குரங்கு கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம கனவுல குரங்கு வந்தால் என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. குரங்கு கனவுல வந்துச்சுன்னா நம்ம மனதில் பிரதிபலிப்பாக செயல்படுகின்றது. எப்போதுமே நம்ம கவரும் இல்லைன்னா வந்து பயமுறுத்தும் வகையில் விதமாக வரக்கூடியது தான். நம்ம கனவுகளில் வரக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கட்டும், உயிரினமாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு நிகழ்வாக கூட இருக்குங்க. எல்லாமே நம்மிடையே ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தை நமக்கு சொல்ல வர்றது தான். இதில் குரங்கு ஒரு முக்கியமான கனவுக்குறியாக கருதப்படுதுங்க. குரங்கு கனவுல தோன்றினா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கலாம். குரங்கை பற்றிய சில விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. குரங்கு பல அறிவாற்றலுக்கான, சுறுசுறுப்புக்கான, உற்சாகத்துக்கான அடையாளமாக பார்க்கப்படுதுங்க. அது சுறுசுறுப்போட செயல்படக்கூடிய புத்திசாலித்தனமான தன்னம்பி தன்னம்பிக்கையுடைய உயிரினமாக இருக்குங்க. குரங்கு கனவுல தோன்றினா அது ஒரு முக்கியமான அர்த்தத்தை நமக்கு சொல்லுது அப்படின்னு தாங்க அர்த்தம். குரங்கு அறிவாற்றலின் பிரதிபலிப்பதாக இருக்குதுங்க. குரங்கு கனவுல தோன்றினால் அது உங்க அறிவாற்றல் மேம்படுவதற்கை குறிக்கிறதுங்க. இது உங்க நுண் அறிவை அதிகரிக்க, புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க, புதுமையான யோசனைகளை செயல்படுத்த உதவுதுங்க. குரங்கு கனவில் தோன்றுறது அப்படிங்கிறது உங்கள் செயல்பாட்டு மற்றும் சுறுசுறுப்பு தன்மையின் அடையாளமாக இருக்குதுங்க. இது உங்கள் வாழ்க்கையில் புதிய முயற்சிகளை தொடங்க, உடனடியாக செயல்பட, உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறவும் உதவுதுங்க. குரங்கு எப்போதுமே உற்சாகமாக மகிழ்ச்சியாக வந்து இருக்கும், பார்த்துருப்பீங்க. குரங்கு கனவுல தோன்றுச்சு அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் குறிக்குது அப்படின்னு அர்த்தங்க. உங்கள் மனநிலையை உயர்த்தி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக மாற்றுங்க. குரங்கு கனவுல தோன்றுது அப்படின்னா அது தன்னம்பிக்கை, தன்னிறைவின் அடையாளமாக இருக்குதுங்க. இது உங்கள் தன்னம்பிக்கையை மேம்படுத்த, உங்கள் திறமைகளை அறிந்து கொள்ள, உங்கள் திறமைகளை பயன்படுத்தி வெற்றி பெற உதவுங்க. குரங்கு சவால்கள் பரிமாணங்களை வந்து குறிக்குதுங்க. குரங்கு கனவுல வர்றது அப்படிங்கிறது அது உங்கள் வாழ்க்கையில் சில சவால்கள், புதிய அனுபவங்கள், புதிய பரிணாமங்கள்லாம் குறிக்குதுங்க. இது உங்களுக்கு புதிய அனுபவங்களை அடையிறதுக்கு, உங்கள் வாழ்க்கையை சவாலாக மாற்ற, வெற்றியை அடைய உதவுதுங்க. குரங்கு நம்ம கனவுல எப்படி தோன்றினா என்ன மாதிரியான பலன்களை குறிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. குரங்கு விளையாடுற மாதிரி கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது கனவுல குரங்கு விளையாடிட்டுருக்கு அந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா அது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை குறிக்குதுங்க. இது உங்கள் மனநிலையை உயர்த்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை உருவாக்க உதவும் அப்படிங்கிறது அர்த்தங்க. அதுவே வந்து குரங்கு வந்து தூங்கிட்டு இருக்கிற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையில் அமைதியை குறிக்குதுங்க. இது உங்கள் மனநிலையை அமைதியாக, அமைதியான வாழ்க்கை முறையை உருவாக்க உதவுதுங்க. உங்கள் வாழ்க்கை அந்த மாதிரி அமைய போகுதுங்கிறத குறிக்கக்கூடியது. இதுவே வந்து குரங்கு வந்து குடும்பமாக கூட்டமாக இருக்கிற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா அது வந்து உங்கள் குடும்பத்தில் நெருக்கத்தை குறிக்குதுங்க. உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நோக்கங்களையும் நெருக்கத்தையும் மகிழ்ச்சியையும் குறிக்குதுங்க. இதுவே வந்து குரங்கு வந்து சுவாரஸ்யமாக செயல்படுவது போல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது செய்கிற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா அது உங்கள் வாழ்க்கையில் புதுமையை குறிக்குதுங்க. இது உங்கள் வாழ்க்கையில் புதிய யோசனைகளை, புதுமையான முயற்சிகளை, புதுமையான அனுபவங்களை உருவாக்க உதவுதுங்க. இது இப்போது நம்ம கனவுல குரங்கு வந்துருச்சு. நம்ம கனவுல குரங்கு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன விஷயம்லாம் செய்யணும் அப்படின்னா, குரங்கு கனவுல தோன்றதுக்கப்புறம் அது புதிய யோசனைகளை செயல்படுத்துவதற்காக சிறந்த நேரமாக உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி புதிய யோசனைகளை செயல்படுத்துங்க. அதே மாதிரி வந்து குரங்கு வந்து சுறுசுறுப்போட அடையாளமாக இருக்குது. அதனால சுறுசுறுப்புக்காக செயல்பட உடனடியாக முடிவுகளை எடுக்க உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெற முயற்சிகள்லாம் செய்யுங்க. குரங்கு தன்னம்பிக்கையின் அடையாளங்க. உங்கள் தன்னம்பிக்கையை மேம்படுத்த உங்கள் திறமைகளை அறிந்து கொள்றதுக்கும் வெளிப்படுத்துவதற்கும் வெற்றி பெறவும் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியையும் தரக்கூடியதாக மாறுங்க. இதே வந்து குரங்கு கனவுல தோன்றுது அப்படிங்கிறது பெரும்பாலுமே நல்ல பலன்களை குறிக்கக்கூடியது. இது உங்கள் அறிவாற்றல், சுறுசுறுப்பு, உற்சாகம் மற்றும் தன்னம்பிக்கையை மேம்படுத்த உதவுதுங்க.
இதை நல்லா அறிந்து நல்ல செயல்பாடுகளை செய்து உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லாமல் குரங்கு வந்து உங்களை கடிச்சு வைக்கிற மாதிரி கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் மேலே உட்காந்துருக்கு, இல்லை எங்கேயாச்சும் கை கைகளில் வந்து உட்காந்துருக்கு, இல்லை வேறு எங்கேயாவது உட்காந்துருந்து திடீர்னு வந்து உங்களை கடிச்சு வச்சுட்டு ஓடிடுது. இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா ரொம்ப வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து நிதானமாக தான் முடிவுகளை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். இல்லைன்னா யோசித்து எடு யோசிக்காத முடிவுகள் வந்து உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்கான பல வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தம்.
வீடியோ தொடர்ந்து பாருங்கள். டைம் தெரியல அப்படின்னா நோ டைம் அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு சொல்கிறேங்க. இப்போ நம்ம கண்ட கனவுக்கான எந்த நேரத்தில் எவ்வளவு நாட்களில் கனவு பலிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் மா இது வந்து சாயங்கால நேரத்தில் தான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் ஆகுங்க அது வந்து பலிக்கிறதுக்கு. அதே எட்டு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பலிக்குங்க. அதே நைட்டு வந்து தூங்கும்போது நீங்கள் பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நீங்கள் கண்ட கனவு ஒரு மாதத்துக்குள்ளே பலிக்குங்க. ஒரு மணியிலிருந்து விடிய காலை மூணு மணி, அந்த மூணு மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்தீங்கன்னா பத்து நாட்களில் பலிக்குங்க. இதுவே வந்து இந்த மூணு மணியிலேருந்து காலை ஆறு மணிக்குள்ளே கனவு வந்துச்சுன்னா அது வந்து உடனே பளிச்சிருங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளதாக வந்து கனவு பஞ்சாங்க சாஸ்திரமே வந்து சொல்லுதுங்க. கனவுகளுக்கு கூட நேரமும் காலமும் உண்டு அப்படிங்கிறத நம்ம நமக்கு நடக்கும்போது நம்ம அதை உணர்ந்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பகல் கனவு அப்படிங்கிறது பலிக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பகல் கனவு பலிக்கும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆழ்நிலை தூக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தன்னை மறந்து ஒரு ஆழ்நிலை தூக்கத்தில் நம்ம இருக்கும்போது நம்ம காணக்கூடிய கனவு அப்படிங்கிறது அது பகல் நேரமாக இருந்தாலும் பலிக்கிறதுக்கு காரணம் வந்து அதுதாங்க. நன்றி.